வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் முன்ன சொன்ன மாதிரி தினமும் ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இன்றைக்கி முத்திரை பார்த்திங்கன்னா நீர் முத்திரை. அதாவது இப்போ இருக்கக்கூடிய வெயில் காலத்துக்கு ஏற்றவாறு இந்த நீர் முத்திரையை வந்து யார் வேண்டுனாலும் செய்யலாம். ஸோ இந்த நீர் முத்திரை எதுக்காக பண்ணுறோம், அதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நீர் முத்திரை ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுண்டு விரலையும் கட்டை விரலையும் இணைத்து செய்ய போகிறோம். இதுக்குமே பார்த்திங்கன்னா நார்மல் ஒரு சுகாசனத்திலே உட்காந்து பண்ணலாம். சரி, உட்காந்து பண்ண முடியல அப்படின்றவங்க, வயதானவர்களாக இருக்கிறாங்க, கீழே உட்காந்து பண்ண முடியாது, எந்த போஸ்டரும் செய்ய முடியாது அப்படின்னாலும் கவலை வேண்டாம். ஒரு சேரில் கூட நீங்கள் உட்காந்துட்டு கைகளை, அதாவது கை விரல்களை மட்டும், சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலையும் இணைத்தால் மட்டும் போதுமானதாக இருக்கும். ஸோ இது எதுக்காக பண்ணுறோம்? இப்போ கட்டை விரல் பார்த்திங்கன்னா நெருப்பு குறிக்கிறது 5 பூதங்களில். அதே மாதிரி சுண்டு விரல் பார்த்திங்கன்னா நீரை குறிக்கிறது. ஸோ இதை ரெண்டுத்தையும் இணைத்து பண்ணும்போது என்ன பயன்பாடு இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இருக்கக்கூடிய அந்த வெயில் காலத்தில் நா வறட்சி, தண்ணி உடலில் இல்லாததால் தொண்டை வறட்சி, அது மட்டும் இல்லாமல் தாகம் எடுக்கிறது, தண்ணீர் குடித்தும் நமக்கு தாகம் தீராமல் பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூந்தலுமே வறட்சி ட்ரையாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வெயில்னால் ஏற்படும் அந்த சரும தொல்லைகள், அதாவது சருமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கருத்து போகும், அரிப்பு இருக்கும், வேக்குரு வரும், நீர் கடுப்பு இருக்கும், தண்ணி சத்து உடம்புல அதிகமாக இல்லாதல வெள்ளைப்படுதல். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எல்லாமே சரி பண்ணக்கூடியது தான் இந்த நீர் முத்திரை. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் சூட்டால் ஏற்படும் அந்த வயிற்று வலி அதையுமே போக்கக்கூடியதாக இருக்குது. வெயிலில் விளையாடுவோர் இவங்க எல்லாருமே செய்யலாம். வெயிலில் விளையாடுவோர் மட்டும் இல்லாமல் பார்க்கில் இப்போ நடக்கிறவங்க இந்த வெயில் காலத்தில் நல்லா முகம் வந்து கருமையாயிடும், அவங்களுமே இதை செஞ்சு பயன்பெறலாம். ஸோ இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செய்யலாம். ஸோ வயதானவர்களும் செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 15 மினிட்ஸ் வந்து இதை வந்து உட்காந்து நம்ம செய்யணும். அப்படி 15 மினிட்ஸ் கண்டினியூவாக உட்கார முடியலன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ், அப்புறம் 10 மினிட்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். முத முறையாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த முத்திரையை செய்து நீங்களும் பயன்பெறுங்க. இதை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.